இன்றைக்கி சேமியா கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய், சேமியாவை வ ஒரு வாட்டி வதக்கிப்போம். வறுத்த சேமியான்னு தான் போட்டிருக்கோம். ஒரு தடவை நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ம் இந்த அளவுக்கு வ வறுத்தா போதும். இதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சுப்போம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, நல்லா சவக்க வறுக்கணும். கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பொடி பொடியாக இருக்கிற பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், பொடியாக நறுக்கின பீன்ஸு, பொடியாக நறுக்கின கேரட்டு, பச்சை பட்டாணி, இது நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி, அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடணும். காய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எந்த கப்பால் சேமியா அளக்குறோமோ அந்த க கப்பில் ஒரு ஒரு கப்பு சேமியா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நூற்றி எண்பது கிராம் அளவு இருக்கும் அந்த சேமியா. இப்போ முந்நூற்றி அறுபது கிராம் தண்ணி ஊற்ற போகிறேன்.
தேவையான அளவு உப்பு. நல்லா காய் வேகட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த வறுத்த சேமியாவை இதில் போடணும். நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சுருவோம். அதை சேமியா வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். வெந்துருச்சான்னு திறந்து பார்ப்போம். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் திறந்து வச்சே கிண்டு கிண்டிடுவோம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. சேமியா கிச்சடி ரெடி. இது தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சுட சுட சேமியா கிச்சடி, தேங்காய் சட்னி.